ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கிருஷ்ணர் பக்தியில் அர்ஜுனனை மிஞ்சியவர் யார்? ஒரு கதை ஒரு நீதி. கர்வம். இதை போல் ஒரு மனிதனின் மாண்பை குலைத்து போடும் விஷயம் வேறொன்றும் இல்லை. கால்காணி நிலத்தில் சின்னதாக ஒரு வீட்டை சொந்தமாக கட்டி கொண்டால் கூட ஏதோ பெரும் சாதனை செய்து விட்டதாக நினைத்து விடுகிறார்கள் இந்த மனிதர்கள். விருதோ பரிசோ கிடைத்துவிட்டால் சிலருக்கு தலைக்கு மேலே ஒளிவட்டம் வீசுவதாகவும் நினைப்பு வந்துவிடும். பணத்திலும் செல்வாக்கிலும் உயர்ந்து விட்டால் தன்னை யாரும் தட்டி கேட்க முடியாது என்ற மனோபாவத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள் சிலர். இவை அனைத்திற்கும் மூலாதாரம் கர்வம். இது எத்தனை மோசமானது என்பதை உலகுக்கு சொல்வதற்காகவே மகாபலி சக்கரவர்த்தியின் கர்வத்தை அடக்க ஒரு அவதாரமே எடுத்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு வாமன அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நெருக்கமானவன் அர்ஜுனன். கண்ணனே தனக்கு சாரதியாக அமையும் என்று பாக்கியமும் பெற்றவன். எத்தனையோ ஆபத்துகளில் இருந்து அவரால் தப்பித்தவன். மகாபாரதத்தில் கண்ணனுக்கு அர்ஜுனனை விட நெருக்கமானவர்கள் வேறு யாரும் இல்லை என்று கூட சொல்பவரும் உண்டு. அதற்கு காரணம் அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் மேல் வைத்திருந்த அளவில்லாத நம்பிக்கை, குருட்டுத்தனமான பக்தி. அவ்வளவு பக்தி கொண்டவனா அர்ஜுனன்? நிச்சயமாக இதை ஒரு சம்பவத்தின் மூலம் நாம் அறியலாம். அது குருஷேத்திர போர் தீவிரமடைந்த நேரம். நாளை அர்ஜுனனை கொல்வேன் என்று சபதம் கொள்கிறார் பீஷ்மர். பிதாமகரின் சபதம் என்றால் சும்மாவா? பாண்டவரின் பக்கம் இருந்தவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கினர். அர்ஜுனன் இறந்தால் கிட்டத்தட்ட போர் முடிவுக்கு வந்துவிட்டது போலத்தான். அதன் பிறகு கௌரவர்களை யாரும் அசைக்க முடியாது. அன்று இரவு பகவான் கிருஷ்ணருக்கே சரியான உறக்கம் இல்லை. அடுத்த நாள் அர்ஜுனனை தேடி போனார். அவன் அப்போதுதான் நன்கு தூங்கி எழுந்திருக்கிறான் என்பது தெரிந்தது. கண்ணனுக்கு ஆச்சரியம். அர்ஜுனா, இன்றைய போரில் உனக்கு என்னவாகும் என நானே மனம் குழம்பி கிடக்கிறேன். உனக்கு எப்படி உறக்கம் வந்தது? இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? நான் உன்னிடம் சரணாகதி அடைந்து விட்டேன். அதாவது என்னை நான் உனக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். இனி எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்றான். என் கவலை உன் கவலை. அந்த அளவிற்கு கிருஷ்ணனின் மேல் அர்ஜுனனுக்கு பற்று. பக்தி இருக்கிறவனுக்கு பயம் இல்லை எது குறித்தும். விரல்களை தாண்டி வளர்ந்தால் நகங்களை வெட்டுகிறோம், அதுபோல் ஓர் உணர்வும் அதிகமானால் அதை அடக்கி வைத்தலே சரி. அது மட்டும் அர்ஜுனனுக்கு புரிந்து கொள்ளவில்லை. உலகத்தையே குடையாக பிடிக்கும் வல்லமை பெற்ற ஸ்ரீகிருஷ்ணன் தன் பக்கம் என்கிற நினைப்பு. எதன் பொருட்டும் யாரு பொருட்டும் அஞ்ச தேவையில்லை, கண்ணன் துணை இருப்பான் என்ற எண்ணம் அவனுக்குள் நிறைந்திருந்தது. அதற்கு காரணம் தான் கிருஷ்ணனின் மேல் கொண்டிருக்கும் பக்தி தான் என்பது அவனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை விரல் நகம் போல் அவன் மூளைக்குள் வளர்ந்து வளர்ந்து கிருஷ்ண பக்தியே தன்னை மிஞ்ச ஆள் இல்லை என்ற கர்வம் கொள்ளும் அளவுக்கு பெரிதாக நீண்டது. ஒரு கட்டத்தின் மேல் பகவானாலே அவன் கர்வத்தை தாங்க முடியவில்லை.
கோகுலத்தில் கோபியர்கள் மாசற்ற பக்தியையும் ராதையின் உள்ளம் உருக வைக்கும் பிரேமையையும் கண்டிருந்தவன் அல்லவா கண்ணன். அர்ஜுனனுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்து கொண்டார். அது ஒரு அந்தி நேரம். துவாரகைக்கு வந்து தங்கியிருந்தான் அர்ஜுனன். கிருஷ்ணனின் விருந்தினர் மாளிகை உப்பரிகை. சூரியன் மறைந்திருந்தான். ஆனால் இருள் இன்னும் கவிய ஆரம்பித்திருக்கவில்லை. சூரியனின் செங்கதிர்களால் மிச்சம் மட்டும் கீழ்வானத்தில் ஆரஞ்சு நிறத்தில் அடித்திருந்தது. அந்த பேரழகில் தன்னை மறந்து லயித்திருந்தான் அர்ஜுனன். அர்ஜுனா என்றபடி அவன் அருகே வந்து நின்றார் கிருஷ்ணர். சுயநினைவுக்கு வந்தவனாக கண்ணனை தொழுது வணங்கினான் அர்ஜுனன். என்ன, அந்திவானத்தின் அழகில் சொக்கிவிட்டாயா? ஆம் கண்ணா, அதில் கூட உன்னை தரிசித்துக் கொண்டிருந்தேன். அர்ஜுனனின் குரலில் லேசான பெருமிதம். என்னையா? உன்னையேதான். ஆதவன் மறைந்தாலும் அதன் சுடரொளி சிறிது நேரத்திற்காவது ஒளிர்கிறது அல்லவா? அதுபோல் உலகில் எந்த தீயவனாக ஒருவன் இருந்தாலும் அவன் இறுதி காலத்தில் இப்பொழுதாவது இவன் திருந்த மாட்டானா என்ற எண்ணம் உனக்கு இருக்கும். மறைந்த சூரிய கதிர்களைப் போல் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்பாய். ஏனென்றால் அது உலகம் உள்ள உயிர்களிடத்தில் உனக்கு இருக்கும் பெரும் கருணை. இதை கேட்டு வாய்விட்டு சிரித்தார் கிருஷ்ணன். அர்ஜுனனின் முகத்தில் கேள்விக்குறி. அதாவது சதா சர்வகாலமும் உனக்கு என் நினைப்புதான் என்பதை நிரூபிக்க விரும்புகிறாய். இதில் என்ன சந்தேகம் கண்ணா? நீயே எனக்கு எல்லாம், அதன்படிதானே வாழ்கிறேன். அப்படியானால் என் மேல் செலுத்தும் பக்தியில் உன்னை மிஞ்ச ஆள் இல்லை என்கிறாயா? நிச்சயமாக. தவறு அர்ஜுனா, உன்னையும் விட என் மேல் பிரியமுடன் கூடிய பக்தி செலுத்துபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏன் பரமாத்மா இந்த விளையாட்டு? அதை நிரூபிக்க முடியுமா என்றான் அர்ஜுனன். புறப்படு என்னோடு. அது எந்த தேசம், யார் எவர் என்றெல்லாம் கேட்கக்கூடாது. சம்மதமா? அர்ஜுனன் உடன்பட்டான். இருவரும் கிளம்பினர். பகவான் தன் அரண்மனைக்கு வருவான் என்று அந்த அரசர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவரும் அவர் துணைவியாரும் சிறுவயது மகனும் அவரை நெஞ்சார வணங்கி வரவேற்றனர். பக்தியோடு உபசரித்தார்கள். பகவான் நேரடியாகவே விஷயத்துக்கு வந்தார். உங்களுக்கு என் மீது மாறாத பக்தி உண்டல்லவா? ஆம் பெருமானே. நான் ஒன்று கேட்டால் தருவீர்களா? உயிரையும் தருவோம். சரி, ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன பகவானே என்று அவர்கள் கேட்க, எனக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்கள் இல்லத்தில் ஒருவர் கண்களிலும் துளி கண்ணீர் வரக்கூடாது. இதற்கு சம்மதமா என்று கேட்டார். சம்மதம் என்றனர். உடன் வந்திருந்த அர்ஜுனன் அங்கே நிகழ்வதை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்க வேண்டும் பகவானே, ஆர்வமும் பரவசமும் குரலில் தொனிக்க கேட்டார் அரசர். உங்கள் பாலகனை இரண்டாக பிளந்து அவனுடைய உடலின் வலது பாகத்தை மட்டும் எனக்கு தர வேண்டும்.
என்ன கொடுமை இது! கண்ணனின் திருவாயில் இருந்தா இந்த வார்த்தைகள்? அர்ஜுனன் விதித்து போனான். ஆனால் அங்கிருந்தவர்கள் முகங்களில் எந்த சலனமும் இல்லை. அர்ஜுனன் ஆச்சரியத்தோடு பார்த்தான். அதே நேரத்தில் பகவான் அங்கிருந்தவர்களின் முகங்களை கூர்ந்து பார்த்து ஆராய்ந்து கொண்டிருந்தார். அரசர் முகம் நிச்சலனமாக இருந்தது. அரசியின் முகத்தில் அதே சாந்தம், பரவசம், பக்தி. அந்த இளவரசனான பாலகன், அவன் முகம், அவன் கண்ணில், அட என்ன இது, இளவரசனின் இடது கண்ணில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் என்று கேட்டார் கிருஷ்ணர். அதற்கு அந்த சின்னஞ்சிறு பாலகன் பதில் சொன்னான், மன்னிக்க வேண்டும் பரமாத்மா, நீங்கள் என் உடலின் வலது பாகத்தை கேட்டீர்கள். அது உங்களுக்கு பயன்படுகிறதே என்ற திருப்தி ஒரு புறம். ஆனால் உங்களுக்கு பயன்படாமல் வீணாக போகிறதே என் உடலில் இடது பாகம் என்று வேதனைப்படுகிறது. அதனால் எழுந்தது இந்த கண்ணீர். கிருஷ்ணன் அர்ஜுனனை திரும்பி பார்த்தார். அவன் பகவானின் பாதங்களில் வீழ்ந்து கெட்டியாக பற்றி கொண்டான். மன்னித்துவிடு கிருஷ்ணா, கிருஷ்ண பக்தியில் நான் சிறு பிள்ளை, என்னை விட உயர்ந்தவர்கள் உள்ளார்கள் என்பதை உணர்த்தி விட்டாய். மன்னித்து விடு, மன்னித்து விடு. கிருஷ்ணன் வதனத்தில் அதே மென் சிரிப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.